இன்றைய தங்க வசனம், நீங்கள் சகோதரராய் இருக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்கிறது என்ன? அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
இன்றைய தியானம் சகோதர சிநேகம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று வேதம் கூறுகிறது. சகோதர சிநேகத்திற்கு மதிப்பளித்து அதை அனுபவித்தவர்களுக்கே அவ்வின்பம் இனிமையானது. செல்வ சீமானாக இருந்த ஆபிரகாம் தன் மேய்ப்பர்களுக்கும் லோத்துவின் மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வந்தபோது ஆபிரகாம் சகோதர சிநேகத்திலே நிலைத்திருந்து ஐக்கியத்தை காத்து கொண்டான். ஆனால் பொறாமையால் நிறைந்த காயினோ தன் சொந்த சகோதரனையே கொன்று போட்டான். ஆம் பிரியமானவர்களே, நாமும் சகோதர சிநேகத்திலே நிலைத்திருப்போம். இடுக்கணில் சகோதரனுக்கு உதவி செய்வோம். கர்த்தருடைய கட்டளையை நிறைவேற்றுவோம்.